என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ், அதாவது சூரியகாந்தி விதைகள், அதோட மெடிக்கல் நம்ம யூசஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாக நட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது அது நம்ம உடம்புக்கு எந்த அளவு பெனிஃபிட்ஸ் கொடுக்குதோ அதே அளவு பெனிஃபிட்ஸ் வந்து சீட்ஸும் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிற நிறைய சீட்ஸ் இருக்குது. Pumpkin seeds, seeds, watermelon seeds, sunflower seeds, ஆலி சீட்ஸு, sabja சீட்ஸு, நிறைய சீட்ஸ் இருக்குது. இதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது சூரியகாந்தி விதைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது சூரியகாந்தி விதைகள் வந்து டெய்லி ஒன் டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த அளவு வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூரியகாந்தி விதைகளில் பார்த்தீங்கன்னா செலினியம், காப்பர் ரெண்டும் இருக்குது. இதனால நம்ம இந்த சூரியகாந்தி விதைகள் டெய்லி எடுத்துக்கும் போது கேன்சர் வராமல் ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இது டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமை வந்து ப்ரிவென்ட் பண்ணும், ஒரு ஹெல்த்தியான வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் மேங்கனீஸ் அப்படிங்கிற சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அது என்ன பண்ணணும்னா நம்மளோட போன்ஸ் எல்லாம் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களோட மசில்ஸ் வந்து க்ரோத் ஆகுறது மட்டும் இல்லாமல் அவங்களோட டிஷ்யூஸ் கூட ரொம்பவே க்ரோ நல்லாவே க்ரோத் ஆகும். நெக்ஸ்ட் வந்து இதில் இது வந்து எல்டிஎல் அப்படின்னு ஒரு பேட் கொலஸ்ட்ராலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு, அது லோ டென்சிட்டி லிப்போ ப்ரோட்டீன் எல்டிஎல்ங்கிற பேட் கொலஸ்ட்ராலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஹெச்டிஎல் அப்படிங்கிற ஒரு குட் கொலஸ்ட்ரால் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அதனால் ஹார்ட்டில் வந்து என்ன பண்ணும்னா பேட் கொலஸ்ட்ரால் வந்து ஸ்டோர் ஆகாமல் இது வந்து சேவ் பண்ணும். ஸோ அதனால் ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லிவரில் உள்ள டாக்ஸின்ஸ்லாம், அந்த கழிவுகள்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது இம்யூனிட்டி சிஸ்டத்தை வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு அதிகரிக்கிறதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதை டெய்லி எடுத்துக்கும் போது சுகர் வராமல், அதாவது சர்க்கரை வியாதி வராமல் என்ன பண்ணலாம், ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் இதை டெய்லி வந்து ஒன் டீ ஒன் டீஸ்பூன் வந்து இந்த சூரியகாந்தி விதைகள் எடுத்துக்கும் போது அவங்களோட சுகர் லெவல் வந்து ரொம்பவே கண்ட்ரோலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் வந்து இது கரெக்ட் பண்ணும். அதனால் ஹார்மோனல் வர டிசீஸ் கூட வராமல் இது ப்ரிவென்ட் பண்ணும். நம்ம ஸ்கின்னையும் ஹெல்த்தியாகவும் க்ளோவாகவும் வச்சுக்குவோம் இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் எடுத்துக்கும் போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சன்ஃப்ளவர் சீட்ஸை பற்றி ஒரு அதை நம்ம எடுத்துக்கிறதுனால என்னென்னலாம் நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். இது மாதிரி பல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.